வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்துட்டோம். அதோட தொடர்ச்சி பார்க்கலாம். ஓகே, குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை. ஓ குறில் ஓ நெடில், உ குறில் ஊ நெடில், ஆ குறில் ஆ நெடில். அப்ப இங்க எதுவும் சம்பந்தமே இல்லாம மக்கள் அறிவியல் கொடுத்துருக்காங்க. அப்ப இது தவறானது. ஓகே, இங்கேயும் அதே மாதிரி தான் ம மா அ ஆ க கா, இங்க சம்பந்தமே இல்லை. அப்ப இது தவறானது. ஓகே, ஆறுனா என்ன? இது புக்ல இருக்கு. ஆறுனா ஒரு நதியை குறிக்கக்கூடியது, ஆறுங்கிறது ஒரு எண்ணையும் குறிக்கக்கூடியது. அப்ப இதுதான் கரெக்ட். அன்புன்னு சொல்லுவோமா, வாழைன்னு சொல்லுவோமா, ஆடுன்னு சொல்லுவோமா? இல்லை, இதுதான் கரெக்ட். மாலை, மாலை என்ன சொல்லுவோம்? மலர் மாலைன்னு சொல்லுவோம். அந்தி பொழுத ஈவினிங் டைம் தான் நம்ம மாலைன்னு சொல்லுவோம். விடியற்காலையை சொல்லுவோமா? பார் உலகம்னா மாலைன்னு அர்த்தமா? மாலைனா மலரா பூவா? இல்ல. அப்ப மலர் மாலை அந்தி பொழுது. மது, மதுனா தேன், கல், இதுதான் அர்த்தம். மது, இங்க மதுன்னா கொடுத்துருக்காங்க, மதின்னு கொடுக்கல, அப்ப இது தவறு. மாதுன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு. மதார்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு. இதுதான் கரெக்ட். ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். சரியான சொல்லை தேர்ந்தெடு. அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், அவைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இங்க வந்து இது வந்து அக்ரிணை, இது வந்து உயர்திணை, அப்ப இது வராது. நாம் வந்து கொண்டிருக்கிறார்கள் நான் சொல்லுவோம், அது வந்து கொண்டு, இது வந்து அக்ரிணை, அப்ப இது எதுவுமே கிடையாது. அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், இதுதான் ஆன்சர். புத்தகங்கள் வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன. புத்தகங்கள் என்ன பண்ணுது? வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். இது ரிப்பீட்டட் கொஸ்டின். எனவே அவர் எளிமையை விரும்பியவர். ஆகையால் வராது, அதனால் வராது. ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். தீயினால் சுட்ட புண் ஆறிவிடும், ஆனால் கடுஞ்சொல்லால் ஏற்படும் காயம் ஆறாது. அதனால் எனவே ஆகையால் வராது. ஆனால் கடுஞ்சொல்லால் ஏற்படும் காயம் ஆறாது. ஓகே, தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றார் காயிதே மில்லத். தமிழ் மொழி தான் என்ன? மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும். இதெல்லாம் எதுவுமே வராது. சரியா? ஓகே, இப்ப இது நாலும் கரெக்டானு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் அமைச்சிருக்காங்க. இந்த நாலும் கரெக்டானு பார்க்கணும். தமிழ் பாவை பள்ளிக்கு எப்படி சென்றாள்? ஓகே, தமிழ் பாவை பள்ளிக்கு எதற்கு சென்றாள்? படிக்க செல்கிறாள். தமிழ் பாவை பள்ளிக்கு ஏன் சென்றாள்? அதுவும் கரெக்ட் தான். தமிழ் பாவை பள்ளிக்கு எப்பொழுது சென்றாள்? அதுவும் கரெக்ட் தான். அப்ப நாலு சென்டென்ஸுமே கரெக்ட் தான். அப்ப நாலுமே கரெக்ட். ஓகே, நூலகம் எங்க இருக்குன்னு கேட்போம். அப்ப நூலகம் எங்கு உள்ளது? பாண்டவர்கள் எத்தனை பேர்? பள்ளிக்கு சென்றது யார்? செடிகள் ஏன் வாடுது? தண்ணி இல்லாம வாடுது. அப்படி கொஸ்டின். ஓகேவா? சரியா? ஏவல் வினா தொடர் கேட்டாங்க. ஏவல்னா ஒருத்தவங்களை ஏவுறது. அப்ப ஆகு பெயர் என்றால் என்ன? இது சம்பந்தமே இல்லாம இருக்கு. இந்நூற்பாவிற்கு பொருள் யாது? இதுவும் சம்பந்தமே இல்லாம. தமிழ் புத்தகம் உன்னிடம் தானே இருக்கிறது. இதுவும் சம்பந்தம். இதுதான் நீ வரிசையில் நிற்க மாட்டாயா? ஒருத்தரை ஏவுறோம், அதான் நீ வரிசையில் நிற்க மாட்டாயா, அதான் கரெக்ட். புத்தகம் மேசையில் இருக்கிறது. இதோட வினையடி சொல் என்னன்னா இரு.
இது ஒரு வினையடி சொல் என்ன? இரு. ஓகே, இது பாருங்க ரிப்பீட்டட். நான் அல்லேன், பார்த்தோன்னே அடிச்சிடணும். நான் அல்லேன், நான் அன்று வரக்கூடாது. நான் அல்லேன், இது ஒருமைனா அப்ப இங்க அல்லேன் தான் வரணும். சரியா? தேன் வான், தேன் துளின்னு சொல்லுவோம், வான் துளின்னு சொல்லுவோம். ஓகேவா? தேன் வழி வான்வழி, தேன் அடை வானடை, தேன் படை வான் படை அப்படிலாம் சொல்ல மாட்டோம். தேன் துளி வான் துளி அப்படிலாம் சொல்லுவோம். ஓகே, சரியான இணையை கண்டறிக. தண்ணீர் குடித்தான் தான் சொல்லுவோம், பால் பருகினால் அப்படின்னு சொல்லுவோம். பால் பருகினான்னு சொல்லுவோம், பால் குடித்தான் சொல்லக்கூடாது. பால் பருகினான். அது மாதிரி தண்ணீர் குடித்தான், இதான் கரெக்ட். பேச்சு மொழியை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறுவர். இது அப்படியே புக்ல இருக்கு, இது அப்படியே புக்ல இருக்கு. பேச்சு மொழியை சொற்றொடரில் ஒழுங்குபடுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறுவர். இங்க வந்து அதாவது வாக்கியங்களை நம்ம கரெக்டா வந்து எழுத்து வழக்கு எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து மூணு நாலு தான். ஒன்று ரெண்டையும் பார்த்துருவோம். பசிக்கிறது அண்ணா, பசிக்கின்றது அண்ணான்னு வரணும். இது வந்து பேச்சு வழக்கு. ஸோ இது தவறு. அம்மா ஏன் நமக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்புறது இல்லை, கொடுத்து அனுப்புறது இல்லைன்னு வந்திருக்கு. அப்ப இதுவும் தவறு. இதான் கரெக்ட். மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்த போகிறேன் என்றார் முதல்வர். தமிழ்நாட்டு குழந்தைகள் பசி அறியாமல் படிக்க வேண்டும் என்றார் தலைவர். இதுதான் கரெக்ட். சரியா? ஓகே. எந்தமிழ் நா, இதை எப்படி பிரிப்போம்? எம் பிளஸ் தமிழ் பிளஸ் நா, இதுதான் கரெக்ட். ஓகேவா? எம் பிளஸ் தமிழ் பிளஸ் நா, எந்தமிழ் நா. சரியா? நிறுத்தற்குறி சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. வளர்பிறையும் தேய்பிறையும் என்னும் தலைப்பில் பேசுக. அப்ப இங்க ஒரு குறி, இங்க ஒரு குறி. மலையை போற்றுவோம், ஏன் கொஸ்டின் மார்க் வந்து வராது. ஆஹா தூண்டில் மாட்டிய நீதானா, ஆச்சரிய குறி வரணும். ஆஹா தூண்டில் மாட்டு கொஸ்டின் குறி. என்ன உயரமான மலை, இங்கே ஆச்சரிய குறி வரணும். சரியா? ஓகே. அடுத்தது எங்கு முற்றுப்புள்ளி பயன்படுத்துவதில்லை? சொற்றொடர் இறுதியில பயன்படுத்துவோம், சொற்குறுக்கங்கள்ல பயன்படுத்துவோம், பெயரின் தலைப்பெழுத்தை அடுத்து பயன்படுத்துவோம். மேற்கோள் குறிகள், இப்படி இப்படி மேற்கோள் குறிகள்ட்ட ஏன் வந்து நம்ம வந்து நிறுத்தற்குறி போடுறோம், முற்றுப்புள்ளி வைக்கிறோம். அப்ப இதுதான் கரெக்ட். புதுகை என்பதன் மரு, புதுகை என்பது புதுக்கோட்டை, புதுவை என்பது புதுச்சேரி, நாகை என்பது நாகப்பட்டினம், குடந்தை என்பது கும்பகோணம். சரியா? ஓகே, அடுத்தது பார்ப்போம். மயிலாப்பூர், மயிலை என்பதுதான் மயிலாப்பூர், மயிலை என்பது மயிலாப்பூர். திருச்சி என்பது திருச்சிராப்பள்ளி. ஓகேவா? கொடைக்கானல், கோவை என்பதுதான் கோயம்புத்தூர். கொடைக்கானல் கொடுத்துருக்காங்க, கோயம்புத்தூர். ஓகேவா? அப்ப கொடைக்கானல் வராது. நெல்லை என்பது திருநெல்வேலி, உதகை என்பது உதகமண்டலம். கரெக்ட். அப்ப இதுதான் தவறு. சரியா? ஓகே, இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோல நம்ம இன்னொரு இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்ப்போம். இதில் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you.